அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எல்லார் பேரையும் நான் சொன்னால் திருப்பி டைம் ஆகும். அதனால எல்லாருக்கும் மேடையில் இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று என்னன்னா, எங்களுடைய தேர்தல் ஒரு இதில் கனிமொழி அக்கா தான் தலைவராக இருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லி கண்டிப்பாக இந்த 25 கோரிக்கைகளையும் ஏற்றி கொடுக்க சொல்லியிருக்கேன். மேலும் சில கோரிக்கைகள் சொன்னாங்க, இப்போ திருப்பி தருவோம் அப்படின்னு, அதையும் கண்டிப்பாக சொல்லுங்க, நான் கண்டிப்பாக செஞ்சு தர சொல்கிறேன். எனக்கு நானும் இதே மாதிரி கல்லூரியில் படிக்கிற காலத்துல இருந்து உசிலம்பட்டியில் எம்எல்ஏ ஆகணுன்றது மட்டும்தான் என் கனவாக இருந்துச்சு. உண்மையிலே என்னோட கனவே அது ஒண்ணுதான். அதை நான் போராடி கொண்டு வந்து ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச கட்சி தலைவர் கலைஞரை ஃபாலோ பண்ணி அந்த கட்சியில சேர்ந்து இன்னைக்கு தளபதியார் கூட இணைந்து பணியாற்றி எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. கண்டிப்பா வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா எனக்கு அன்னைக்கு 35 வயசு, என்கிட்ட பணம் இல்லை, பெருசா பணம் இல்லை. அதனால நான் தோல்வி அடைஞ்சேன். நான் தோல்வி அடைஞ்சது என் அப்பா வயசுக்காரர்கிட்ட தான் தோல்வி அடைஞ்சேன். ஆனால் அதோட நான் போல, திரும்ப இந்த தொகுதியில என்னைக்குனாலும் ஒரு நாள் எம்எல்ஏ ஆகணும்டா அப்படின்னு போராடிட்டே இருக்கேன். கண்டிப்பா போராடிட்டு இருக்கேன். கண்டிப்பா ஆவேன். உங்களோட தயவுல கண்டிப்பா ஆவேன். நான் இப்ப சொல்ற வர்றது என்னன்னா, எல்லா விஷயங்களையுமே நம்ம அரசு எதிர்பார்க்கிறது மிகப்பெரிய தவறு. ஒவ்வொரு சில விஷயங்களை நம்ம தான் கையில எடுக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம கீரிப்பட்டி ஸ்கூல் இருக்கு, கல்லர் ஸ்கூல். அதே மாதிரி பூச்சிப்பட்டி ஸ்கூல் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்கூலுமே கவர்மெண்ட் ஸ்கூல். இதை போய் பாருங்க, தயவுசெய்து எல்லாரும் போய் பாருங்க. மாணவர்கள்லாம் இருக்கீங்க, மாணவிகள் இருக்கீங்க, போய் பாருங்க. அங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அவங்களே அந்த பள்ளியில படிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்டலாம் முடிஞ்ச உதவிகளை வாங்கி அந்த பள்ளியை இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூலை விட மிக அற்புதமா வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் நான் இந்த கல்லூரிக்கும் சொல்ற கோரிக்கை, இங்க படிச்சு எத்தனையோ பேரை பெரிய ஆளாக்கிருக்கீங்க. எவ்வளோ பேர் இன்னைக்கு நல்ல நல்ல நிலைமையில உட்காந்துருக்காங்க. அந்த பூச்சிப்பட்டி ஸ்கூலு கூட என்கிட்ட கேட்டாங்க, நான் 50,000 கொடுத்தேன். என்னால முடிஞ்சது அவ்வளவுதான், இருந்தாங்க 50,000 கொடுத்தேன். அது மாதிரி இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த கல்லூரியில படிச்சு, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்றேன், தேடி கண்டுபிடிங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு இங்க வா, நம்ம கல்லூரிக்கு செய்ததுல என்ன குறைய போற, இருந்தாலும் அவனை இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கு அப்படின்ட்டு அவங்ககிட்டலாம் வாங்குங்க. வாங்கி கல்லூரியை நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. அதே மாதிரி நீ வாய்க்குள்ளேயே பேசுற, நீ என்ன செஞ்சேன்னா எனக்கு சொல்லாதீங்க. கொரோனா வந்துச்சு நம்ம பகுதிக்கு, நான் வீடு கட்டணும்னு காசு சேர்த்து வச்சிருந்தேன். அந்த காசு அவ்வளவையும் கொண்டு வந்து இந்த உசிலம்பட்டி பகுதியில எல்லாருக்குமே கொடுத்தேன். உட்கார வச்சு சமூக இடைவெளி விட்டு ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாருமே, நான் கொடுக்காத ஆளே இல்லை, நல்லா விசாரிச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கொடுத்தேன். ஆனா அன்னைக்கு நான் கொடுத்தத கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடுத்தாங்க. என்னை போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாங்க. ஏங்க, நான் காசு போட்டு நான் வாங்கிட்டு வந்து என் மக்களுக்கு நான் கொடுக்குறோம், எங்க பகுதி மக்களுக்கு நீ கொடுக்க கூடாதுன்னு சொல்லி என்னை தடுத்தாங்க. கேளுங்க, எல்லாத்துக்குமே தெரியும். தடுத்தாங்க, செய்ய விடாம தடுத்தாங்க எனக்கு. ஆனா நீ என்னதான் செஞ்சாலும் நாங்க போராடிட்டு தான் இருக்கோம். இப்ப நாங்க ஆளுங்கட்சியா இருக்கோம். எங்கள்கிட்ட நீங்க என்னென்ன குறைகள் இருக்கோ கண்டிப்பா சொல்லுங்க. எங்களை யாரும் ஏத்துக்கிற மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் எங்களை இன்னைக்கு தான் மதிச்சு கூப்பிட்டுருக்காரு. நானும் 2016ல நின்று தோத்தேன். ஆனா அன்ன வரைக்கும் சுத்திட்டு தான் இருந்தேன். ஆனா கூப்பிடல. இப்பதான் எங்களை கூப்பிடுறீங்க. அது நம்ம இவர் தமிழ் ஒலி கூப்பிட்டாரு, கூப்பிட்டு வாங்கன்னாரு. உங்களோட கோரிக்கைகளை நான் கொண்டு போய் சேர்க்க முடியும். என்னால சேர்க்கிற இடத்துல தான் இருக்கேன், கண்டிப்பா சேர்ப்பேன். அதே மாதிரி இங்க உள்ள மாணவர்கள்.